வணக்கம். நீங்கள் இருந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்திரம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் அமலுக்கு வருகின்றது அமெரிக்காவின் வரி விதிப்பு. அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை புதுப்பிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. தமிழ் எம்பிக்களை இன்று அவசரமாக சந்திக்கும் ஜனாதிபதி அனுர. அடுத்த பொலிஸ்மா அதிபர் யார்? இன்று கூடுகிறது அரசியலமைப்பு சபை. இரண்டாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவு. சம்பூரில் மனித எலும்பு எச்சங்கள் அகழ்வு பணிகளை தொடருமாறு நீதிமன்றம் உத்தரவு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து கர்தினாலுக்கு முன்பே தெரிந்திருக்கலாம். விமலின் கருத்தால் சர்ச்சை, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இல்மனைட் கனியமணல் அகழ்விற்கு எதிராக திருகோணமலையில் போராட்டம். 1408 மருத்துவர்களுக்கு நியமனம் வழங்க சுகாதார அமைச்சு முடிவு. திடீரென தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டிகள். பாடசாலை மாணவர்களிடையே மன அழுத்தம் அதிகரிப்பு. தினசரி 8 உயிர் மாய்ப்புகள் பதிவு.
தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேரின் எழுத்து மூலமான அவசர வேண்டுகோளின் பெயரில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அவசரமாக சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்படும் காற்றாலை மின்கோபுரங்கள் தொடர்பில் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் ஒப்பமிட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் ஆராயவே இந்த அவசர சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று 2 மணிக்கு நடைபெறவுள்ள இந்த அவசர சந்திப்புக்கு கடிதத்தில் ஒப்பமிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கடிதத்தில் ஒப்பமிடாத வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த 5 சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த சந்திப்பிற்கு மன்னார் காற்றாலையுடன் தொடர்புடைய திணைக்கள அதிகாரிகளும் அழைக்கப்பட்டுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி கொள்கையின் கீழ் இலங்கை மீது விதிக்கப்பட்ட புதிய வரிகள் இன்று முதல் அமலுக்கு வருகின்றது.
அதன்படி இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இன்று முதல் அமெரிக்கா 20% வரியை அறவிட உள்ளது. உலகம் முழுவதும் உள்ள நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் 3ஆம் திகதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உலகளாவிய வரியை விதிக்க முடிவு செய்தார். இலங்கை மீது முதலில் 44% வரி விதிக்கப்பட்டது. அத்தகைய சூழலில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக அமெரிக்க வர்த்தக நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இதற்கான திருத்தப்பட்ட ஒப்பந்தங்களை எட்ட நடவடிக்கை எடுத்தது. இதற்கமைய இலங்கைக்கு 20% வரி அறவிடுவதாக அமெரிக்கா அறிவித்தது. இதற்கிடையில் அமெரிக்கா விதித்த வரி விகிதத்தை மேலும் குறைப்பது குறித்து கலந்துரையாடலை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்தார்.
இலங்கை அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை தற்போதைய நிலைமைகளுக்கு ஏற்ப புதுப்பிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதியின் தலைமையில் நேற்று கூடிய தேசிய அனர்த்த முகாமைத்துவ கவுன்சிலின் 14வது அமர்வின் போது இந்த உத்தரவு வழங்கப்பட்டது. அனர்த்த முகாமைத்துவத்திற்கான தேசிய சபை 7 ஆண்டுகளுக்கு பிறகு கூடுவது விசேட அம்சமாகும். இதன்போது தற்போதைய காலநிலை மாற்றத்தை எதிர்கொண்டு அனர்த்த முகாமைத்துவம் செயற்திறன் உள்ளதாக்குவதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதோடு புதிய சவால்களை எதிர்கொள்வதற்கும் தற்போதைய சட்டத்தை காலத்தின் தேவைகளுக்கு ஏற்ப திருத்த வேண்டும் என்று குழு முடிவு செய்தது. அத்தோடு அனர்த்த முகாமைத்துவம் மற்றும் நிவாரணத்திற்கான தற்போதைய நிதி வரம்புகளை திருத்துதல், தற்போது நிறுத்தப்பட்டுள்ள திட்டங்களை மீண்டும் செயற்படுத்த தேவையான நிதி ஒதுக்கீடுகள் போன்ற நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். அனர்த்த முகாமைத்துவத்திற்கான நிதியம் ஒன்றை நிறுவவும் முன்மொழியப்பட்டதோடு இதற்கு சபையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அனர்த்தத்தை எதிர்கொள்ளக்கூடிய வீடுகளை அடையாளம் காண்பதை விரைவுபடுத்தவும் அந்த வீடுகளில் இருந்து மக்களை வெளியேற்றவும் அவர்களின் பாதுகாப்பை ஆராயவும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். வீடுகளுக்கான இழப்பீட்டுத் தொகையை அதிகரிக்கவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிந்துரைத்தார். இடம்பெயர்வு முகாம்களில் தொடர்ந்தும் இருக்கும் மக்கள் குறித்தும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் செலுத்தியதோடு பதுளை பூனாகலையை சேர்ந்த 58 குடும்பங்கள் இன்னும் இடம்பெயர்வு முகாம்களில் இருப்பதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் 58 குடும்பங்களை மீள்குடியேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஊவா மாகாண ஆளுநர் சட்டத்தரணி JM Kapila Jayasekara தெரிவித்துள்ளார்.
நாட்டின் 37வது பொலிஸ் மா அதிபரை தெரிவு செய்வதற்காக அரசியலமைப்பு பேரவை இன்று கூடுகிறது.
இதன்படி அரசியலமைப்பு பேரவை இன்று பிற்பகல் 1:30 நாடாளுமன்ற வளாகத்தில் கூட உள்ளது. இதேவேளை தேசபந்து தென்னகோனை பொலிஸ்மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட கடிதம் நேற்று அவரிடம் கையளிக்கப்பட்டது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரிகள் அவரது வீட்டிற்கு சென்று தொடர்புடைய கடிதத்தை வழங்கியதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோனை பொலிஸ்மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை சமீபத்தில் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி இது தொடர்பான கடிதம் சபாநாயகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவால் கையொப்பமிடப்பட்டது. இதன்படி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரால் குறித்த கடிதம் தேசபந்து தென்னகோனிடம் ஒப்படைக்கப்பட்டது.
இந்த வருடத்திற்கான பாடசாலை இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைய உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
இதன்படி மூன்றாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகளின் முதற்கட்டம் இம்மாதம் 18ஆம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மூன்றாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகளின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 17ஆம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் 19ஆம் திகதி வரை நடைபெறும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
மனித எலும்பு எச்சங்கள் காணப்பட்ட சம்பூர் காணியில் மேலும் மனித எலும்பு கூடுகள் மற்றும் எச்சங்கள் உள்ளனவா என்பதை அறிய அகழ்வு நடத்தப்பட வேண்டும் என்று மூதூர் நீதவான் தஸ்னீம் பவுசான் உத்தரவிட்டுள்ளார்.
கிழக்கு பிராந்திய ராணுவ கட்டளை தளபதியின் ஆலோசனையை பெற்று ராணுவ பாதுகாப்பு ஆளணியின் உதவியுடன் முறைப்படி அகழ்வு நடத்தப்பட வேண்டும் என்று மூதூர் நீதவான் தஸ்னீம் பௌஷான் உத்தரவிட்டார். மேலும் இது தொடர்பான வழக்கு விசாரணையை எதிர்வரும் 26ஆம் திகதி எடுத்துக் கொள்வதாகவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை அங்கு கண்டெடுக்கப்பட்ட 3 எலும்புக்கூடுகளில் ஒன்று 25 வயதிற்கு குறைந்த ஆண் ஒருவருடையது, மற்றையது 25 தொடக்கம் 40 வயதுக்குட்பட்ட ஒருவருடையது, அடுத்தது 40 தொடக்கம் 60 வயதுக்குட்பட்ட ஒருவருடையது என்றும் வழக்கு மாநாட்டின் போது மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி அறிக்கை முன்வைத்தார். இந்த இடம் மயானம் என்பதற்கு இதுவரை ஆதாரங்கள் முன்வைக்கப்படவில்லை. மேலும் ஒன்றுக்கு மேற்பட்ட எலும்பு எச்சங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த எச்சங்களுக்குரியவர்கள் இயற்கையாக மரணம் அடைந்தார்களா அல்லது ஏதேனும் குற்றச்செயல்கள் மூலம் மரணம் நிகழ்ந்ததா என்பதை கண்டறிய மேலும் ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும் என்று சட்ட வைத்திய அதிகாரி கூறினார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தினை சர்வதேச மனித உரிமை சட்டம் மற்றும் தரநிலைகளுக்கு இணங்க விசாரணை செய்வதற்கு சர்வதேச சமூகம் ஒன்றுபட வேண்டும் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது உமாகுமரன் இவ்வாறு வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதுகுறித்து பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் கருத்து தெரிவிக்கையில், செம்மணியில் உள்ள மனித புதைகுழியின் அளவு பாரிய பேரழிவு. அகழ்வு பணிகளின் போது ஒவ்வொரு புதைகுழிக்கு பின்னால் துயரத்தில் மறைந்த பல உண்மை மூடிமறைக்கப்பட்டுள்ளன. நீதியை தேடும் ஒவ்வொரு குடும்பத்தினதும் வலிகள் அங்கு காணப்படுகின்றது. சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் தரநிலைகளுக்கு இணங்க விசாரணை நடைபெறுவதை உறுதி செய்வதற்கு சர்வதேச சமூகம் எம்முடன் ஒன்றுபட வேண்டும். பிரிட்டன் மனித புதைகுழி தொடர்பான விசாரணைக்கு தொழில்நுட்ப உதவியை வழங்குமா என்ற கேள்வியை நான் எழுப்பியிருந்தேன். இந்த விடயம் குறித்து சமீபத்தில் பிரிட்டனின் வெளியுறவு செயலாளருக்கு நான் கடிதம் எழுதினேன். சர்வதேச நட்பு நாடுகளுடன் இணைந்து பிரித்தானியாவும் நமது பங்கிற்கு முழுமையாக பங்களிப்பை ஆற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கர்தினால் மெல்கம் ரஞ்சித் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்சவுக்கு சட்ட கடிதம் அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கர்தினால் மெல்கம் ரஞ்சித் 2019ஆம் ஆண்டு கொச்சிக்கடை தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு ஆராதனையில் கலந்து கொள்ளாதமைக்கு தெய்வீக எச்சரிக்கை காரணமாக இருக்கலாம் என விமல் வீரவங்ச குறிப்பிட்டிருந்தார். கர்தினாலுக்கு ஏப்ரல் 21 தாக்குதல்கள் குறித்து முன்பே தெரிந்திருக்கலாம் என விமல் வீரவங்ச குறிப்பிட்டுள்ளார். வரலாற்றில் முதல் முறையாக தாக்குதல்கள் நடந்த நாளில் கர்தினால் உயிர்த்த ஞாயிறு காலை ஆராதனையில் கலந்து கொள்ளவில்லை. இருப்பினும் முந்தைய ஆண்டுகளில் அவர் ஆராதனைகளில் கலந்து கொண்டார் என விமல் வீரவங்ச கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த கூற்றுக்களை மறுத்த அருட்தந்தை சிறில் காமினி அவை பொய்யானவை என்றும் முற்றிலும் ஆதாரமற்றவை என்றும் கூறினார். இலங்கையில் கத்தோலிக்கர்களுக்கு முக்கிய கொண்டாட்டமாக கருதப்படும் உயிர்த்த ஞாயிறு பண்டிகையின் போது சனிக்கிழமை நள்ளிரவு உயிர்த்த ஞாயிறு திருப்பலியை கர்தினால் பாரம்பரியமாக நடத்துகின்றார் என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். 2019ஆம் ஆண்டில் கத்தோலிக்க வழக்கத்துக்கு இணங்க கொட்டாஞ்சேனியில் உள்ள புனித லூசியஸ் தேவாலயத்தில் கர்தினால் இந்த நள்ளிரவு ஆராதனையை நடத்தினார். உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று காலை ஆராதனைகளை கர்தினால் பொதுவாக வழிநடத்துவதில்லை என்று அருட்தந்தை காமினி கூறினார். கருத்து சுதந்திரம் ஒரு அடிப்படை உரிமை என்றாலும் அது பொய்களை பரப்புவதற்கானதல்ல என அருட்தந்தை சிறில் காமினி எச்சரித்துள்ளார். தவறான கூற்றுக்களை முறையாக திருத்தக் கோரி விமல் வீரவங்சவுக்கு ஒரு சட்ட கடிதத்தை வழங்க சட்டத்தரணிகள் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் நகரில் இடம்பெறும் இல்மனைட் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக திருகோணமலை பிரதான கடற்கரையில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மன்னார் நகரில் இடம்பெறும் இல்மனைட் கனிய மணல் அகழ்விற்கு எதிராக மக்கள் எழுச்சி கருநிலம் போராட்டத்திற்கு தார்மீக ஆதரவையும் வடகிழக்கு பிரதேசங்களில் நிகழும் திட்டமிட்ட வளச்சுரண்டலுக்கு எதிரான எதிர்ப்பையும் சூழலியல் பாதுகாப்பையும் வெளிப்படுத்தும் நோக்குடன் நேற்று திருகோணமலை பிரதான கடற்கரையில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தளம் சூழலியல் குழுமம் ஒருங்கிணைப்பில் சமூக சூழலியல் செயற்பாட்டாளர்களின் பங்கு பெற்றுடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கவனஈர்ப்பில் ஈடுபட்டோர் கோரிக்கைகள் அடங்கிய ஸ்லோகங்களை ஏந்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஆரம்பதர மருத்துவ அதிகாரிகளாக பயிற்சிகளை நிறைவு செய்த 1408 மருத்துவர்களுக்கு நியமனம் வழங்க சுகாதார அமைச்சு விண்ணப்பங்களை கோரியுள்ளது.
2024ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் பயிற்சியை முடித்த உரிய தகுதிகளை பூர்த்தி செய்த மருத்துவர்கள் அமைச்சின் மனிதவள முகாமைத்துவ மற்றும் தகவல் அமைப்பு ஊடாக விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்று சுகாதார அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் மருத்துவர் HM Arjuna Thilakaratne அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். விண்ணப்பதாரர்கள் எதிர்வரும் 11ஆம் திகதி நண்பகல் 12 மணிக்கு முன்னதாக தங்கள் விண்ணப்பங்களை இணையதளம் வழியாக சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருகோணமலை நிலாவளி பகுதியில் நேற்றிரவு முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்து சேதமாகியுள்ளது.
தீயினை கட்டுப்படுத்த பொதுமக்கள் முனைந்த போதும் முச்சக்கர வண்டியின் பெரும்பகுதி தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிய வருகின்றது. தீ விபத்துக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை நிலாவளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேபோன்று கொழும்பு பொருளை பிரதேசத்தில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு முன்பாக வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்றும் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்த தீ விபத்து நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவித்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கந்தளாய் பிரதேச சபைக்குட்பட்ட பேராறு பகுதியில் அமைந்துள்ள பொது நூலகம் தற்போது கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுவது குறித்து பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
குறித்த பொது நூலகம் தற்போது காடு வளர்ந்து கரையான் புத்துக்கள் சுவர்கள் வெடித்து கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. 2008ஆம் ஆண்டு மறைந்த முன்னாள் தவிசாளர் பாரூக் முயற்சியினால் இந்த நூலகம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் நிதி தட்டுப்பாடு காரணமாக கடந்த 15 ஆண்டுகளாக நூலகம் மூடப்பட்ட நிலையிலேயே உள்ளது. இதுகுறித்து பேராறு மக்கள் தெரிவிக்கையில்,
3 வருட காலமாக எங்களுடைய பிரதேச சபையின் ஊடாக அதற்குரிய பத்திரிகைகள் மாத்திரம் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இதற்குரிய ஒரு உத்தியோகத்தரை நியமிக்காத காரணத்தினால் தொடர்ச்சியாக அந்த எங்களுடைய அந்த நூலகத்தை கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இருந்தும் எங்களுடைய பேராறு சனசமூக நிலையத்தின் ஊடாக நாங்கள் ஒரு 5-6 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இதனை நடத்தி வந்தோம். இருந்தாலும் எங்களுடைய அந்த நிதி தட்டுப்பாடு, பல்வேறு இந்த கட்டடத்தில் உள்ள குறைபாடுகள் காரணமாக எங்களால் தொடர்ச்சியாக நடத்த முடியாமல் கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேலாக இந்த நூலகம் மூடப்பட்ட நிலையிலே இருக்கின்றது. உண்மையில் பேராறு பிரதேசத்தில் இவ்வாறான ஒரு நூலகம் இல்லாதது ஒரு பாரிய குறைபாடாக இருக்கின்றது. இங்குள்ள இளைஞர்கள் 6க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் இருந்தும் கூட இந்த பாடசாலைகளுக்கு இந்த நூலகம் இல்லாத ஒரு பாரிய குறைபாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் கந்தளாய் பிரதேச சபை இதை உணர்ந்து இந்த பிரதேசத்திற்கு ஒரு நூலகத்தினை பெற்றுத்தர வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
இலங்கையில் ஒவ்வொரு நாளும் சுமார் 8 தற்கொலைகள் பதிவாவதாக தேசிய மனநல நிறுவனத்தின் மனநல வைத்தியர் சஜீவன அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்நிலையில் பல்வேறு சமூக காரணிகளால் பாடசாலை மாணவர்கள் தற்போது ஓரளவு மன அழுத்தத்தை அனுபவித்து வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பில் இந்த விடயம் தெரியவந்ததாக சுகாதார அமைச்சின் உளநல பணிப்பாளர் காரியாலயத்தின் பதில் பணியாளர் சமூக மருத்துவ நிபுணர் வைத்தியர் லக்மினி மாகுடரத்ன தெரிவித்துள்ளார். 22.4% குழந்தைகள் தனிமையால் பாதிக்கப்பட்டனர். 13 தொடக்கம் 17 வயதுக்கு இடைப்பட்ட பாடசாலை மாணவர்களில் 11.9% பேர் ஏதோ ஒன்றை பற்றி கவலைப்பட்டு இரவில் தூங்குவதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். சுமார் 18% பேரிடம் மனச்சோர்வின் அறிகுறிகள் தென்பட்டது. சுமார் 8% பேருக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை. 75% மாணவர்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரும் இல்லை. எனவே இலங்கையில் மாணவர்கள் அதிக மன அழுத்தத்தில் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் பெரியவர்கள் பல்வேறு மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
பொது போக்குவரத்தில் பொதுமக்கள் எதிர்நோக்கும் அசௌகரியங்கள் மற்றும் இடர்பாடுகளை முறையிடுவதற்கான இலக்கம் வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் பரிந்துரைக்கு அமைய இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 0719090900 என்ற இலக்கத்திற்கு குறுந்தகவல் மற்றும் 021 228 5120 என்ற நிலையான தொலைபேசி இலக்கங்களை உள்ளடக்கிய விழிப்புணர்வு ஸ்டிக்கரை பேருந்துகளில் ஒட்டும் நிகழ்வு மாவட்ட செயலகத்தில் மேலதிக அரசு அதிபர் சிவகர்னால் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக பிரதம கணக்காளர் எஸ். கிருபாகரன், திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன் மற்றும் உதவி மாவட்ட செயலாளர் தர்ஷினி ஆகியோரும் கலந்து கொண்டார்கள்.
புத்தளம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற உடப்பு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய வருடாந்த ஆடிப்பூர உற்சவ நிகழ்வான தீ மிதிப்பு விழா நேற்றைய தினம் நடைபெற்றது.
குறித்த உற்சவம் நேற்று இரவு ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ குமார பஞ்சாட்சர சிவாச்சாரியா தலைமையில் நடைபெற்றது. உடப்பு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத பார்த்தசாரதி ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் கடந்த மாதம் 20ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 18 நாட்கள் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் ஆலய முற்றவெளியில் இருந்து நேற்று இரவு 7 மணியளவில் கரகம் புறப்பட்டு ஆண்டிமுனை வரை வெளிவீதி வலம் வந்து இரவு 8:30 மணியளவில் அரோகரா நாமத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதிப்பில் பக்தி பூர்வமாக இறங்கி தமது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதேவேளை நேற்றைய தீமிதிப்பு விழாவுக்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பெருந்திரளான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.